அப்போ குரு ஞானி அவர் தான் இவன் தகுதியான சீடன் என்று அவரால் உணர முடியும். நான் அறிவில குறைந்த சீடன், இவர் தான் என்னுடைய குரு என்று தன்னுடைய அறிவை கொண்டெல்லாம் முடிவு செய்ய முடியாது. அதனால் சைவம் சொல்லுகிறது, குருவை தேடிக்கொண்டு யாரும் போக வேண்டாம். குரு என்று ஒருவர் வேண்டும் என்று உள்ளத்துக்குள்ளாக என்ன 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 அந்த எண்ண முதிர்ச்சியின் வாயிலாக குரு ஒன்றை தேடிட்டு வருவார், நீ அவரை தேடிட்டு போவாய். நான் இதனுடைய சொந்த அனுபவம் தான். நான் சும்மா தான் இருந்தேன். ஆனால் உள்ளுக்குள்ளார ஒரு நாட்டம் இருந்தது. நான் பல முறை சொல்லுகிறேன், 23வது சன்னிதானம் அவர்களாக என்னை அழைக்கிறார், வா அப்படின்னு அழைக்கிறார்கள். இந்த மாணிக்கவாசகர் சொன்னது போல வா என்று பணிக்கிறார்கள், அழைத்து பணிக்கிறார்கள். அதுபோல தான் என்னுடைய 23வது சன்னிதானம் என்னை அழைத்தார்கள். இல்லாட்டினா என்னால் இப்படியெல்லாம் பேசவே முடியாது. அதனால் இதெல்லாம் அனுபவம், அனுபவத்தின் வாயிலாக சொல்கிறேன். குருவை தேடிக்கொண்டு யாரும் போக வேண்டாம். ஆனால் குரு என்று ஒருவர் வேண்டும் என்று உறுதியாக என்ன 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 உனக்குரிய குரு தானாக உன்னை தேடிக்கொண்டு வருவார். இந்த உண்மையெல்லாம் புரிந்து கொள்ளணும். அதைத்தான் சொல்கிறார். அப்படி மணிவாசகர் அந்த அனுபவத்தை தகுதியை பெற்ற உடனே பெருமான் என்ன பண்றார்? நீ என்னை ஆட்கொள்ள. பெருமான் வந்து ஆட்கொண்டுட்டான், திருப்பெருந்துறையில் ஆட்கொண்டுட்டான். ஆனால் இவர் என்ன செய்யற? ஆட்கொண்ட பிறகும் யான் ஐம்புலன்கள் கொண்டு விடும் தகையேனை, நான் இந்த பொறி புலன் இன்பத்திலேயே அகப்பட்டு கொண்டு அந்த நீ ஆட்கொண்டதை நான் பெரிதாக எடுத்துக்கொள்ளலை, ஆனால் அதுக்காக என்னை விடுதி கண்டாய், என்னை விட்டு விடுவாயோ என்று கேட்கிறார். விரவார் வெறுவ அடுந்தகை வேல் வல்ல உத்தரகோச மங்கைக்கரசேங்கிற. அதாவது விரவார் வெறுவ அப்படிங்கிற, விரவார்னா அதாவது இறைவனுக்கு மாறானவர்கள், இறை உண்மையை உணராதவர்கள், உணராத வகையில் நாத்திகம் பேசிக்கொண்டு தங்களை பெரிதாக எண்ணிக்கொண்டு செய்வார்கள். அவர்களெல்லாம் வெறுவ அஞ்சுமாறு, வெறுவன அஞ்சுதல், அஞ்சுமாறு அடுந்தகை வேல் வல்ல, அவர்களையெல்லாம் எதிர்கொண்டு அவர்களை அழிக்கின்ற வல்லமை உடைய வேலினை உடைய பெருமானே, உத்தரகோசமங்கைக்கு அரசராக விளங்குகின்ற பெருமானே, கடுந்தகையேன் உண்ணும் தென்னீர் அமுத பெருங்கடலே. கடுந்தகையென்கிற, நான் ரொம்ப கொடியவங்கிறேன். திரும்ப திரும்ப சொல்றேன், இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் மணிவாசகருக்கு பொருந்தவே பொருந்தாது. ஆனாலும் அவர் தன்னை அப்படி சொல்லிக் கொள்கிறார் என்றால் நமக்காக, நமக்கு ஞானத்தை வழங்குவதற்காக நம்முடைய குறைகளை எல்லாம் தன் மீது ஏற்றுக்கொண்டு படுகிறார். அப்படி கொடியவனாக இருக்கிறேன், ஆனால் நீ எப்படி இருக்கிறாய்? உண்ணும் தென்னீர் அமுத பெருங்கடலே. கடல் உப்பு கலந்தது, கடல் தண்ணீரை யாரும் குடிக்க முடியாது. ஆனால் பெருமான் எப்படி இருக்கிறார்? அமுத பெருங்கடலாக இருக்கிறார்.
உப்புத்தன்மையற்ற அமுதம் நிறைந்த கடலாக பெருமான் இருக்கிறார். அந்த தண்ணீர் என்ன பண்ணா தெளிந்த நீர், அது தென்னீர், தெளிந்த நீர். அது என்ன நம்ம உண்ணலாம். உண்ணும் தென்னீர் அமுத பெருங்கடலே. பெருமான் அப்படி இருக்கிறான். இது ஒரு பெரிய உண்மை இருக்கிறது. என்ன உண்மைன்னு கேட்டால், இறைவனை கடலாக உருவகிக்கிறார். கடல் ரொம்ப பெரியது, பறந்தது. அப்ப இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இறைவன் கருவறையில் மட்டும் இல்லை, அவன் எங்கு பார்த்தாலும் இருக்கிறான். அவன் இல்லாத இடம் என்று ஒரு இடத்தையும் நம்மால் சொல்ல முடியாது. எல்லாரிடத்திலும் கடவுள் இருக்கிறான். அதனால நம்ம எல்லாரையும் கடவுளாக கருதி நேசிக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். எல்லா பொருள்களையும் கடவுளாக நினைத்து நேசிக்கணும். அதனால்தான் நம்முடைய முன்னோர்கள் மரத்தை, கல்லை எல்லாவற்றையும் வழிபாடு செய்கிற காரணம் அதுதான். ஆனால் மரத்தையோ கல்லையோ அவங்க வழிபாடு பண்ணல, அவற்றின் வாயிலாக வெளிப்படுகின்ற திருவருளை வழிபாடு. இதெல்லாம் ரொம்ப தெளிந்த கருத்து, நுட்பமாக கருதணும். அந்த வகையில் சொல்லுகிறார், உண்ணும் தென்னீர் அமுத பெருங்கடலே என்று பெருமானை அழைக்கிறார். அதை அடுத்து மூன்றாவது பாடல், கடலினுள் நாய் நக்கியாங்கு உன் கருணை கடலின் உள்ளம் விடல் அருகே நீ விடுதி கண்டாய். கடல் என்பது பரந்துபட்ட ஒரு நீர்நிலை. ஒரு நாய்க்கு நீர் வேட்கை. அது கடலாக இருந்தாலும் குடிக்கிற தண்ணியாகவே வைத்துக் கொள்வோம். அப்படியே கடலை அப்படியே உள்வாங்கிடுமா, அப்படியே குடிச்சிருமா உள்ள. நாய் தன்னுடைய நாக்கினாலே நக்கி நக்கி தான் குடிக்கும். இது ஒரு அரிய செய்தி. அந்த நாக்கு என்பதே நக்குவதற்கு தான். நாம் அதெல்லாம் மறந்துட்டோம், நமக்கு அந்த மரபு தெரியல. இப்போ சாப்பாடு போட்டால் பாயசத்தை என்ன போல பாயாசத்தை இல்லையா, இன்னைக்கு பாயாசமே கிடையாது. இன்னைக்கு யார் விற்கிற பாயாசமோ அரைச்சக்கரமங்களாக இருக்குது. பாயாசமே இல்லை எங்கேயுமே. பாயாசம் எப்படி இருக்குன்னா இலையில ஊற்றினா ஓடணும். இப்போ எங்கே ஓடுது பாயாசம்? எது ஓடுதா? ஓடணும். அப்படி ஓடுகின்ற போது கையினால் அப்படியே வழித்து எடுத்து நக்கணும். இதுதான் நம்முடைய பழைய மரபு. அந்த பழக்கமே போயிடுச்சு. இப்போ ஒருத்தர் வேடிக்கை ஒரு நிகழ்ச்சி நடந்தது. ரசிகமணி TKC என்று ஒருவர் போன நூற்றாண்டில் வாழ்ந்தவர். திருக்குற்றாலத்தில் அவருடைய அன்பர்கள்லாம் சேர்ந்து ஒரு கலந்துரையாடல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் முடிஞ்சது, சாப்பாட்டு நேரம். சாப்பாட்டுக்கு உட்காந்தாங்க. அப்புறம் சாப்பாடு வருகின்ற போது பாயாசம் பரிமாறுகின்ற முறை வந்தது. எல்லாருடைய இலையிலும் பாயாசம் ஊற்றிட்டு ஒருவர் சொன்னார், எனக்கு ஊற்றாதீங்க, டம்ளரில் கொடுத்துருங்கன்னார். TKC பார்த்துக்கிட்டே இருந்தார். அதை அவர் சொன்னார், பரிமாறனை கூப்பிட்டுப்பா, அவருக்கு பாயசம் டம்ளரில் கொடுக்காதப்பா, ஒரு புனலை கொண்டு வா, அவர் வாயில் வையி, இந்த புனல் எடுத்து ஊற்று அப்படின்னார்.
இப்படிதான் மரபுகள் மாறுகின்றன. மரபு மாறுவதனால தான் நாம் பின்தங்கி இருக்கிறோம். எனக்கு என்ன ரொம்ப மனசு வருத்தம் என்னன்னு கேட்டால், இந்த தமிழ் மண் சாதாரண மண் அல்ல, இது ஞான மண். நம்முடைய மொழி தாய்மொழி சாதாரண மொழி, மற்ற மொழிகளைப் போல சாதாரண மொழி அல்ல, இது ஞான மொழி. இப்போ ஞான மண்ணில் இருந்து கொண்டு ஞான தமிழை தமிழ் தாய்மொழியாக கொண்டு ஞானமே வடிவாகக்கூடிய பெருமானை நம்ம பற்றலைன்னா அதுக்கு நேர்மாறாக எதை எதையெல்லாம் செய்து அவனையே ஏமாற்றலாமா என்று நினைக்கிறோம். அவனே ஏமாறுற ஆள் இல்லை, நல்ல நினைவில் வச்சுக்கணும். அதனால் அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால தான் நமக்கு என்ன நினைக்க வருதுன்னா, இந்த பெருமானை நம்ம சரியாக உணராமல் பற்றி கொள்ளாமல் இருக்கிறோம். இப்போ எதற்காக இதெல்லாம் சொல்கிறோம்னா, பெருமானுடைய பேரருள் பெருங்கருணை கடல் அது. அந்த அருளில் ஒரு பகுதியை தான் நம்ம பெற முடியும், முழுமையாக பெற முடியாது. இன்னொரு பெரிய உண்மை என்ன தெரியுமா? திருவடிப்பேற்றில் கூட எந்த ஆன்மாவும் இறைவனுடைய அருளை முழுமையாக உள்வாங்க இயலாது. மாணிக்கவாசகரே சொல்றார், அதாவது உன்னுடைய அருளை வாரி வழங்குகின்றாய், ஆனால் நான் என்ன பண்றேன், பிக்கினேன். அவரே சொல்றார், திருவடிப்பேற்றில் கூட இறைவனுடைய ஞான அருளை, இன்ப அருளை எந்த உயிரினாலும், திருவடிப்பேறு அடைந்த எந்த உயிரினாலும் முழுமையாக உள்வாங்க முடியாது அப்படின்னு. இதெல்லாம் அந்த வகையில் தான் சொல்கிறார். ஒரு பெரிய கடல்ல நாய் தன்னுடைய நாக்கினால நக்கி கொஞ்சம் கொஞ்சமாக குடிப்பது போல நான் என்ன பண்றேன், உன்னுடைய பெருங்கருணை கடலின் உள்ளம், அது கருணை கடல், அதை நான் விடல் அறியேன். இந்த விடல்ங்கிறதுக்கு இந்த இடத்துல வேறு விதமாக பொருள் சொல்லணும். விடல் தான் விட்டு விடுதல் என்று அர்த்தம் பண்ணக்கூடாது. அர்த்தப்படி அர்த்தம் பண்ணிங்கன்னா பொருள் வழங்காது. இப்போ விடல் வந்து உள்ளே விடுதல், உள்ளே நுழைதல் என்ற பொருளில் கொள்ளணும். இது ஒரு பெரிய உண்மை. தமிழில் என்ன சிறப்புன்னு கேட்டீங்கன்னா, ஞானிகள் அவர்கள் அருள்பாட்டு தன்னுடைய உள்ள கருத்தை வெளிப்படுத்துகின்ற வகையில் பாடல்களை பாடிக்கொண்டே இருப்பார்கள். அந்தந்த இடத்துல சொல்லலாம் அருமையாக அமையும். அதுக்கு என்ன பொருள் என்று ஆசிரியருடைய திருவுள்ளம் அறிந்து நம்ம உணரணும். வெறும் அகராதியை வச்சுக்கிட்டு நீங்கள் அர்த்தம் பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல நமக்கு கருத்து விளங்காது. ஆனால் இந்த இடத்துல விடல் என்றால் விட்டு விடுதல் அல்ல, உள்ளே நுழைதல் என்று பொருள். உன் கருணை கடலின் உள்ளம் நுழைதல் அறியேன். அது அது உள்ள போய் உள்வாங்கி என்னால் பெற முடியல. அப்படி பெற முடியாமல் இருக்கக்கூடிய என்னை விடுதி கண்டாய் விட்டு விடுவாயோ அப்படின்னு கேட்கிறார். விடல் இல் அடியார் உடல் இளமே மண்ணும் உத்தரகோச மங்கைக்கரசி. இது ஒரு அருமையான கருத்து. விடல் இல் அடியார், உண்மையான அடியார்கள் உன்னை விட்டுவிடவே மாட்டார்கள். 24 மணி நேரமும் 60 நாழிகையும் உன்னை உள்ளுக்குள்ளாக பற்றி கொண்டே இருப்பார்கள்.
அப்படி இருப்பவர்களுடைய உடம்பு எப்படிப்பட்டது என்றால் உடல் இளமே. இந்த இடத்துல ஒரு இலக்கண செய்தி தெரிந்தால் தான் பொருள் வழங்க முடியும். உடல் இளமேனா உடல் இல்லை என்று அர்த்தமாயிடும். அப்படி அல்ல இதில். அப்போ இங்கே என்ன அர்த்தம்னா இல்லம் என்று அதை பொருள் கொள்ளணும், அதை சொல்ல அமைக்கணும். ஏன் இல்லம் என்பது இளமேன்னு பாடி இந்த பாடல் அமைப்பில் அப்படி தான் பாடி ஆகணும். அதுக்கு ஒரு இலக்கண குறிப்பு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் என்ன? இடைக்குறைன்னு பேர். இடையில ஒரு எழுத்து விட்டு போச்சு. ஒரு சினிமா கூட நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும். அந்த மாதிரி இந்த சொல்லில் ஒரு எழுத்தை காணும், நாம் போட்டுக்கணும். இல்லம் என்றால் வீடு என்று அர்த்தம். அப்போது விடல் இல் அடியார், உண்மையான அடியவர்கள் உன்னை தன்னுடைய இச்சையால் விட்டுவிடவே மாட்டார்கள். அவர்களுடைய உடம்பு எப்படிப்பட்டது என்றால் நீ எழுந்தருளுகின்ற இல்லமாக இருக்கும். இப்போ என்ன கருத்துன்னு கேட்டால், கல்லால கோயில் கட்டுவது ரொம்ப சிறந்தது, அதை நம்ம குறைத்தெல்லாம் மதிப்பிடலை. அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமானது எது என்றால் இந்த உடம்பையே கோயிலாக மாற்றணும். 63 நாயன்மார்கள்ல பூசலார் என்ன பண்ணாரு?
பூசலார்
உள்ள கோயில் கட்டுற, உடம்புக்குள்ளார கோயில் கட்டுற. அது ரொம்ப ரொம்ப யாராலையும் முடியாத காரியம். நீங்கள் பார்த்தீங்கன்னா பல பேர் திருப்பணி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அது ரொம்ப எளிது. நானே ஒரு காய் வெட்டி கட்டிக்கிட்டு ஒரு சாமியார் மாதிரி வேடம் போட்டுக்கிட்டு உங்கள்கிட்ட நன்கொடை கடை கொடுக்க மாட்டீங்க?
கண்டிப்பாக
கொடுத்துருவீங்கல்ல. நான் கோயிலும் கட்டிட்டு நான் கொஞ்சம் பாக்கெட்டில் போட்டுக்குவேன்ல. இது எளிது. கோயில் கட்டுறது கஷ்டமாக இருந்தாலும் ஒரு வகையில் பார்த்தா அது எளிது, அது முடியும். ஆனால் மனசுக்குள்ளார கோயில் கட்டுறாங்க, அது எப்படி முடியும்?
உள்ளம் பெருங்கோயில்.
ஒரு நிமிடம் சும்மா இருக்க முடியுது நம்மால்? மனசில் எவ்வளவு எண்ணங்கள் வந்து மோதிக்கொண்டே இருக்கின்றன. அதனால மனசுக்குள்ளார கோயில் கட்டுறது ரொம்ப அரிதான காரியம். அப்படி எப்படி கட்டுவதுன்னு கேட்டால் இதுதான், பெருமானை பற்றி கொள்வதுதான். விடலில் அடியார், அதான் அருமையான சொல்லுது. அவனை விட்டு விடவே மாட்டார். உலக ரீதியாக என்ன காரியம் வேணாலும் பண்ணிட்டு இருப்பாங்க, ஆனால் உள்ளுக்குள்ளாக அவனை விட்டுவிட மாட்டார்கள். அவருடைய உடம்பு எப்படி இருக்கும்? கோயிலாக மாறிவிடும். நம்ம உடம்புல இப்போ என்ன உடம்பு, நம்ம உடம்புக்கு என்ன பேர்?
பஞ்சபூதங்கள்.
பஞ்சபூத உடம்புன்னு பேர். பஞ்சபூதத்தால் ஆனது பூத உடம்பு. இந்த பூத உடம்பு எப்படி மாற்றணும்? வள்ளல் பெருமான் சொல்கிறார், எப்படி மாற்றணும் இந்த பூத உடம்பை?
பேரொலியா
மூணு வகையாக மாற்றணும். முதல்ல பொன் உடம்பாக மாற்றணும். இந்த உடம்பை பொன் உடம்பாக மாற்றணும். அடுத்த நிலையில் பொன் உடம்புக்கு அடுத்த நிலையில் ஓங்கார உடம்பாக மாற்றணும். அதற்கு அடுத்த நிலையில் ஞான உடம்பாக மாற்றணும். அவர் அந்த காலத்தில் வடமொழியை வச்சு சொல்கிறார், சொர்ண தேகம், பிரணவ தேகம், ஞான தேகம் அப்படின்னு சொல்லுவார். இதெல்லாம் பண்ணணும். அதுக்காக தான் பிறந்திருக்கிறோம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கையிலுக்கு போகிறார். எதில் போகிறாரு? யானையில் போகிறார். அப்படி போகின்ற பொழுது ஒரு பெரிய சிக்கல். இப்போ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா விண்கலம்லாம் விட்டுட்டு இருக்கிறாங்க. விண்கலத்தில் ஆளெல்லாம் அனுப்புகிறாங்க.
அவருடைய விண்கலத்துக்கு போயிட்டு திரும்பி வர்றது சாதாரண விஷயம் அல்ல. ஏனெனில் இந்த உலகம் எப்படி இருக்குன்னா, இது மண்ணுலகம். இந்த மண்ணுலகத்தில் மண்ணில் தண்ணிலாம் இருக்குது. இங்கே மேலே பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட அளவு காற்று இருக்கும். இங்கே காற்று மண்டலம்னு பேர். அதையும் தாண்டி போனால் வான் மண்டலம் இல்லையா, விண்வெளி என்று சொல்லுவார். நீங்கள் அதையும் தாண்டி போனீங்கன்னா நிறைய தத்துவங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் தாண்டி போனால் தான் கையில இருக்கிறது. இப்போ சுந்தரமூர்த்தி யானை மேலே ஏறி போகிறார். பெருமான் என்ன பண்ணுறான்னு தெரியுமா? இந்த உடம்போடெல்லாம் கையிலைக்கு போக முடியாது. இப்போ போயிட்டு வராங்கல்ல, இது வேற, இது டூர், இது பூகோள கைலாயம், இது பூ உலக கைலாயம், இது ஒரு அடையாள கைலாயம், இது உண்மை கைலாயம் அல்ல. உண்மை கைலாயத்துக்கு போனவர் தான் சுந்தரர். என்ன பண்ண பெருமான்? ஊனுடல் வேறு செய்தார். இந்த உடம்போடெல்லாம் போகல, வடிவம் அது, ஆனால் உடம்பு மாறும். இது பூத உடம்போடெல்லாம் கைலைக்கு போகவே முடியாது, அது மாறும். அதைத்தான் வள்ளல் பெருமான் சொல்லி அவரெல்லாம் போனவர். நிறைய விஷயங்களை அருட்பாவில் பாடியிருக்கிறார். அப்படி பார்க்கின்ற போது உடம்பு முதல்ல பொன் உடம்பாக மாறும். இதுக்கு என்ன சார் வழி? இந்த உடம்பை பொன்னுடம்பாக மாற்றுவதற்கு என்ன வழி என்று கேட்டால், எல்லா பொருள்களிலும் எல்லா உயிர்களிலும் பெருமான் நீக்கமற நிறைந்திருக்கிறான் என்ற கருத்தை உள்வாங்கி எல்லோரையும் நேசிக்கணும். வள்ளல் பெருமான் எப்படி பாடுவார்?
எல்லா உயிர்களும் இன்புற்று.
அப்புறம் இன்னொரு கருத்து சொல்லுவார், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம். அவர் வீட்டு வயல் இல்லை, அவர் வீட்டு வயல் இல்லை, யாருடைய வயலும். ஆனால் பயிர் எப்படி இருக்கிறது? வாடி இருக்கிறது. அதை பற்றி இவர் வாடுறாரு. அந்த வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடுகின்ற அனுபவம் நமக்கு வந்துருச்சுன்னா உடம்பு பொண்ணா மாறிடும். வள்ளல் பெருமானுக்கு உடம்பு பொண்ணா மாறிடுச்சு. அதனாலதான் முக்காடு போட்டுருந்தார். அந்த முக்காடை கட்டினா அந்த தலைப்பகுதி இருக்கு இல்லைங்களா, அப்படி பொன் ஒளிரும். அதை யாராலும் பார்க்க முடியாது, பார்க்கவும் கூட. அதுக்காக தான் முக்காடு போட்டிருப்பார். அது ஒரு காரணம், முக்காடு போடுறது அது ஒரு காரணம். இதெல்லாம் எப்படி சார் தெரியுதுன்னா, பெருமான் அதெல்லாம் உணர்த்துவான். எப்படி உணர்த்துறான்னா, ஒரு குருக்கள் இருந்தார். அவர் ஒரு பொண்ணு ஒருத்தி இருந்தார், சின்ன பொண்ணு. வள்ளல் பெருமான் இருந்த வீட்டில் ஒரு நாள் திடீர்னு உள்ளே போயிட்டான். அவருடைய முக்காடு சரியா நழுவி இருந்தது. அதை பார்த்துட்டு ஓடி வந்துட்டார். அவளால் தாங்க முடியல, ஏன்னா அவ்வளவு ஒளி இருக்கிறது. அந்த பொண்ணு சொல்லி தான் வரலாற்றில் எழுதுகிறார். இப்போ இதுலேருந்தா தெரிகிறது, நேசிக்க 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 இந்த உடம்பு என்னவாகும்? அன்பு மயமாக மாற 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 உடம்பு பொண்ணா மாறிடும். பிறக்கக்குள்ளார எந்த நேரத்தில் இருந்தாலும் சரி, அது கருப்பாக இருந்தாலும் இல்லை பழுப்பாக இருந்தாலும் மஞ்சளாக இருந்தாலும் எந்த கலரில் இருந்தாலும் எல்லா உயிரிலும் நேசிக்க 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 இந்த உடம்பு பொன்னாக மாறும், பொன்னிறமாக மாறும். அதற்கு பிறகு இறைவனையே பற்ற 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 இந்த உடம்பு ஓங்கார உடம்பாக மாறிடும். ஓங்கார உடம்புனா ஒளி உடம்புன்னு பேர்.
அதாவது லைட். இப்போ வள்ளல் பெருமானும் ஃபோட்டோ எடுத்தாங்க, ஃபோட்டோவில் விழலை, ஏன்னா ஒளி விழாது, நிழல் விழும், உருவம் விழும் ஃபோட்டோவில், ஒளி விழாது. அதனால் ஒளி உடம்புக்கு போனால் ஃபோட்டோ எடுக்க முடியாது. அந்த ஒளி உடம்பாக மாறும். அதுதான் ஓங்கார உடம்புன்னு பேர். அதையும் தாண்டி ஞான உடம்பு, அது ஒளி உடம்பு, சவுண்டு ஒளி உடம்பாக மாறும். அந்த ஒளி உடம்பாக மாறிடுச்சுன்னா திருவடி ஆகியாச்சு. இதுதான் நம்முடைய இந்த அனுபவத்தெல்லாம் மணிவாசகரிடமிருந்து தான் வள்ளல் பெருமான் பெற்றார் என்று அவரே சொல்கிறார். நாம சொல்லல, அவரே சொல்றார். அதனால் இப்போ கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்படிலாம் மாறும். அப்போ என்ன கருத்துனா, விடலில் அடியார் உடல் இல்லமே, இளமே என்பது இல்லமே என்ற வார்த்தை. இது ரொம்ப அரிய கருத்து. இப்போ நம்ம பூத உடம்புல எல்லா தொந்தரவுகளும் வரும். ஒரு தொந்தரவு தலையிலிருந்து கால் வரையெல்லாம் தொந்தரவு வந்துக்கிட்டே தான் இருக்கும். என்னது பூத உடம்பு. இந்த உடம்பை நலமாக வைத்துக் கொள்வதற்குரிய வழியை யாரும் சரியாக சொல்லலை. யார் அதை அதாவது அனுபவித்தவர்கள் வெளியில் சொல்வதை சரியாக நம்மளை புரிந்து கொள்ள முடியல. இப்போ திருக்குறளே ஒரு அருமையான கருத்து இருக்கிறது. எல்லாரும்.